வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. காலம், காலத்தை அளந்தவன் முருகன், காலத்தை கடந்தவன் முருகன், காலத்தை உருவாக்குவன். ஒரு காலத்தில்தான் தோன்றியது என்று தொடங்குவோம். ஒரு காலத்தில் அது வாழ்ந்தது, ஒரு காலத்தில் வாழ்கிறது, ஒரு காலத்தில் தோன்றும். முக்காலங்களையும் தோன்றுவிக்கிற முருகன். முழுசாக எதையுமே நம்ம தெரிஞ்சிக்க விரும்புறதில்லை, முழுசாக தெரிஞ்சிக்கவும் விடுறதில்லை, முழுசாக தெரிஞ்சிக்கவும் விடுறதில்லை. பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எழுந்திருக்கும் போதும் முழுசாக தூங்காத மாதிரி ஃபீலிங்கில் எழுந்திருப்பாங்க. முழிச்சவனா முழுசாக முழிச்சிக்க மாட்டாங்க. முழுசாக பல் தேய்க்கிறது கிடையாது, முழுசாக சாப்பிட்றது கிடையாது. சாப்பிடும்போது சாப்பிடும்போது சாப்பிட்ற எண்ணம் மட்டும் இருந்ததுன்னா ஜீரணம் ஆகும். முழுசாக நல்ல உணவையும் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. முழுசாக ஸ்கூலில் கல்வி க கற்கிறது இல்லை, முழுசாக விளையாடுறது இல்லை, முழுசாக படிக்கிறது இல்லை, முழுசாக தேர்வில் எழுதுறது இல்லை, முழுசாக எதுவுமே செய்யறதில்லை. அப்போ இதெல்லாம் முழுசாக இருந்தால் தான் வாழ்க்கை முழுமையாக இருக்கும். உண்மை நிலையில் அற்ற உண்மை நிலை இல்லாத இடத்துல உண்மை நிலைக்கு வரணும்னா, அந்த அறியாமையிலேருந்து அறிவுள்ள நிலைக்கு வரணுன்னாக்க, அந்த காலத்தில் ஆலயங்கள் வச்சுருந்தாங்க. அந்த ஆலய வழிபாடு, அங்கேயே கல்வி, அங்கேயே மருத்துவம், அங்கேயே விஞ்ஞானம் எல்லாமே கற்றுக் கொடுத்துருந்தாங்க. பழக்கத்தில் பழக்க வழக்கத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். மாடு கூட பாருங்கள், செக்கு மாடு தூக்கி வண்டி மாட்டில் ஓட்ட முடியாது. ஏன் ரெண்டு மாட்டு வண்டியிலே இடது பக்கம் மாட்டை வலது மாட்டை, வலது பக்கம் மாட்டை இடது வண்டி போட்ட ஓட்ட முடியாது. இதே பழக்கத்திலேயே வளர்ந்தோம். நம்ம கல்வி முறையை மாற்றிட்டாங்க. இந்த எழுபது வருஷமாக பார்த்தீங்கன்னா யாருமே முழுமையாக வாழலை, முழுமையாக தொழில் செய்யலை, முழுமையாக எதையும் உணரலை. ஏன்? ஒரே ஒரு காந்தி தான், ஒரே ஒரு புத்தர் தான், ஒரே ஒரு மகான்கள் தான். அதுக்கப்புறம் காணும். அவங்கள அடையாளம் பார்க்கறதுக்கும் முழுசாக பொறுமை கிடையாது ஜனங்கள்கிட்ட. ஒரு கப்பலில் போயிட்டு இருந்தாங்க. ஒரு கதை சொல்லுவாங்க. கப்பலில் போயிட்டு இருக்கும்போது வணிகத்துக்காக போயிட்டு இருந்த கப்பல் அது ஒரு இடத்துல போனோடனே திக்கு தெரியாத இடத்துல புயல் மழையாக இருக்கிறதுல நின்றுடுது. அதுக்கு தாண்டி போக முடியல. அப்போ சமிக்ஞை அனுப்புகிறாங்க, எங்களுக்கு க தண்ணி தீர்ந்துடுத்து, உணவு தீர்ந்துடுத்து, உடனடியாக உதவி செய்யணும் அப்படின்னு. உடனே பதில் சமிக்ஞை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளில் கிடைக்கிறது அவங்களுக்கு. நீங்கள் இருக்கிற இடத்துலையே தூயம் தூய தண்ணி ஓடிட்டுருக்கு, அமேசான் நதி ஓடிட்டுருக்கு, அதை எடுத்து குடிச்சிங்க, உயிரை காப்பாற்றிக்க அதை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. அப்போ நமக்கு கிட்டேயே நம்ம கைகளிலே காலடியிலேயே நமக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது, நமக்கு ஒரு வாழ வைக்கக்கூடிய மந்திரங்கள் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் மறக்கடிக்க, அறியாமையில் வைக்க ஒரு ஒரு சூழ்நிலை, அந்த காலம்தான். அந்த காலம் இப்போ நிறைவு பெறக்கூடிய காலமாக இருக்குது. இனி இனி ஒரு காலம் இந்த அறியாமையிலே நீங்கிருந்து உண்மையற்ற நிலையிலிருந்து வெளியில் வர்றதுக்காகவும் க நான் என்ன சொல்ல வரேன் தெரியுதா? இந்துக்கள் இந்துக்களுடைய வாழ்க்கை முறை அது வந்து வாழ்க்கையை முழுமையாக வாழ வச்சுது. எந்த தொழிலையும் முழுமையாக செய்ய வச்சுது. எந்த தொழிலையும் அரைகுறையாக செய்யலை. முழு அர்ப்பணிப்பு, எடுத்துக்காட்டான உழைப்பு இவைகளெல்லாம் தந்தது. அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா மயூரகிரி முருகனை வந்து தயவு செஞ்சு பாருங்கள். முழுமையான விஷயங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும். நம்மளுடைய இந்துக்களுடைய வாழ்க்கை முறையை முழுமையாக வாழ்ந்தால், அந்த முழுமைத்தன்மை நம்முள்ளே இருந்தால் முழுமையான இறைவனின் அருளை காணலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.